ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், குட் ஆஃப்டர்நூன், good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம இப்போ தான் முழிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணி வச்சு இப்போ தான் கிளம்புறேன். நம்ம காலையில தான் வந்திருந்தோம். விடிய காலத்துல தான் ஹசாங்கிற ஊர்லேருந்து வந்தோம். அதனால ரொம்ப சரியான டயர்டுங்க. 4:45க்கு வெளியில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதனால இப்போ தான் முழிச்சு ரெடி ஆகி குளிச்சுட்டு ஒன்றும் சாப்பிட கூட இல்லை. நம்ம காரை கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த சன்ரூஃப்ல அந்த இந்த இது போடுவோம்ல, விண்டோக்கு வந்து அந்த கூல் ஸ்க்ரீன் போடுறதுக்காண்டி அதெல்லாம் பிச்சுட்டேன். அதனால ஹீட் ரொம்ப இறங்குது. அதனால வந்து ஓனர் வந்துட்டு இது வாங்கி வச்சிருந்தாரு, கார்ல இருக்கு. அதை வந்து ஃபிட் பண்ணுன்னு சொன்னாரு. இப்போ தான் நம்ம தூங்கி எழுந்திரிச்சு ரெடி ஆகுனது. இப்போ போய் அதை போய் எங்க போய் போடுறாங்கன்னு சொல்லி பார்த்து அதை போட்டுட்டு நாலு பக்கத்து நாலு விண்டோக்கும் போடணும் ஆக்சுவலா. அதை போட்டுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு துணி வாஷ் பண்ண வேண்டியது இருக்கு. பின்னாடி எடுத்து வச்சிருக்கிறேன். துணியெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. அதெல்லாம் போய் வாஷ் பண்ண கொடுத்துட்டு ஓனர் அதுக்குள்ள கால் பண்ணாருன்னா அவருக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு போகணும். இன்னைக்கு என்ன போனதுன்னு பார்ப்போம். வீடியோ இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங் என்ன போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். காருக்கு இந்த விண்டோ ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்காண்டி காரை எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு மணி நேரமும் நானும் லொகேஷன் போட்டு தேடு தேடுன்னு தேடுறேன். ஒரு இடத்துக்கு போனா இந்த ஸ்டிக்கர் நம்ம வச்சிருக்கிறோம், என் ஓனர் அதே வாங்கிட்டாரு போல. அதனால அதை கொடுத்து ஒட்ட சொன்னா சில இடத்துல ஒட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால வந்துட்டு நாங்களாம் எங்களோட கம்பெனிலலாம் நாங்க போடுறது தான் ஒட்டுவோம், நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை ஒட்டி சொன்னா ஒட்ட மாட்டேங்கிறாங்க. இன்னும் சில கடைக்கு போகலான்னு பார்த்து லொகேஷன் போட்டா போனா கடையை போனா அந்த பக்கம் லொகேஷன்ல வேற கடையா இருக்குது. ரொம்ப நேரமா நானும் தேடி தேடி அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். மணி 6:15 ஆயிடுச்சு. வேற என் ஓனரும் ஒன்னும் போன் அடிக்கல, நம்மளும் ஒன்னும் சாப்பிடவும் இல்லை காலையில இருந்து. இந்த வேலையை ஒரு வேலையை முடிச்சிடலாமேன்னு நானும் உட்காந்துட்டு இருக்கேன். என்ன பண்றது, எங்க இருக்குன்னு தெரியல. இப்போ ஒரு லொகேஷன் போட்டு போயிருக்கேன். அதாவது அங்க போனா கடை இருக்குதா இல்ல இந்த இடத்துக்கு போனா அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கான்னு தெரியல, பாப்போம். ரூமுக்கே வந்துட்டேங்க. செம்ம கடுப்பாயிடுச்சுங்க எனக்கு. ஒரு வழியா 2 மணி நேரமா தேடி ஒவ்வொரு கடையா அலைஞ்சு லொகேஷன் போட்டு போனேன். ஒண்ணு கடையில போனா அந்த கடையில எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னொரு கடைக்கு போனா அவங்க பிராண்டடா அவங்கள்ட்டயே வாங்கினா அந்த சீல்டும் அவங்களே போட்டு தான் போடுவாங்க, நீங்க வெளியில இருந்து வாங்கிட்டு வந்ததை நாங்க போட்டு ஃபிட் பண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்னுங்கிறாங்க. இவரு அவசரப்பட்டு வாங்கிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா காசு ரொம்ப அதிகமா கேக்குறாங்க. 400 ரியால் 500 ரியால் இந்த மாதிரி கேக்குறாங்க. அதனால என்ன பண்றேன், நானும் ஒவ்வொரு இடமா இவ்வளவு நேரம் அலைஞ்சு கடைசியா கடுப்பாயி நான் ரூமுக்கே வந்துட்டேன். ஓனருக்கு அடிச்ச அப்புறம் சொல்லிக்கலாம், அடிச்சோன்னே சொல்லிக்கலாம். இந்த மாதிரி போய் எப்படி கேட்பாரு, நீ இப்ப போட்டியா இல்லையா பண்ணியான்னு கேட்பாரு. நம்ம இல்லைங்கன்னு சொல்லிட வேண்டியதான், என்ன ரீசன். ஏன்னா நம்ம எவ்வளவு நேரம் அலையுறது, இவ்வளவு நேரம் அலைஞ்சு கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல. எனக்கே கடுப்பாயிடுச்சு. இன்னும் சாப்பிடவும் இல்லை. இதனால இது ஒரு வேலையை முடிச்சிருவோம், ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியும் சாப்பிடல. வந்துட்டு நான் பாட்டுக்கு ரூம்ல இருந்து உட்காந்துட்டு சரி டயர்டாயிடுச்சுங்க, வந்து உட்காந்துருக்குறேன். சரி நைட்டுக்கு ஒரு வேலையா சாப்பிட்டுடலாம், திருப்பி 2 வேலைக்கு திருப்பி சாப்பிட முடியாது, 2 வேலை, அதனால ஒரு வேலையை நைட்டே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் ஓனர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோனும் வரல. ஒரு ஃபோன் வந்தா பார்ப்போம் என்னன்னு.
காருக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்தேன். இங்கே வந்துட்டு இந்த ஃபிலிம் ஒட்டுறதுக்கு வந்திருக்கு. நாலு விண்டோ சைடுக்கும். இப்போ இங்கே தான் வீல் ஒட்டிகிட்டு இருக்கு. ஓனர் வந்தார். ஓனர் சேர்ந்துட்டு இதை பெருக்க சொல்லிட்டு இங்கே பண்ண சொல்லிட்டாரு. அவர் போயிட்டு அவர் கிளம்பிட்டாரு. சரி நீ மட்டும் இருந்து 2 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் கழிச்சு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாரு. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாரு. ஒன்றும் காலையிலும் சாப்பிடல. சரி பசியில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் ஆகும், இதையாவது நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். ஏதோ மைக்கால் எதையும் அவர் ப்ரோட்டீன் ஃபுட்டு சாப்பிடுவார், அங்கேருந்து ஏதோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ நம்ம அது முடிகிற வரைக்கும் 2 மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பசி வேறு. ஆப்போசிட்லேயே கார் கழுவுறது இருக்கும். அந்த சைடு ஆப்போசிட்ல அங்கே போய் காரை கழுவிட்டு நம்ம வர வேண்டியதுதான். கொஞ்சம் சாப்பிடுவோம், பசிக்குது. காரை க்ளீன் பண்ண வந்தாச்சு. ஃபுல்லாக கண்ணாடி ஃபுல்லாக கூலண்ட் வேஃபர் ஒட்டிட்டு இப்போ காரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்காண்டி காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முடிச்சுட்டு தான் திருப்பி நம்ம போகணும். ஓனர் வந்துட்டு இஸ்திரால இருக்காரு. காரையும் க்ளீன் பண்ணிட்டு வர சொன்னாரு. நம்ம இதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியதுதான். சரி, நம்ம வந்துட்டு இதை க்ளீன் பண்ணுறதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்ஷால்லா இது எப்போ முடியுது? இது மணி இப்பயே 12 ஆயிடுச்சுங்க. உண்மையில சாப்பிடல, இது தலைவலியா இருக்கு. ஒரு நாள் வெளியூர் போயிட்டு வந்தா மொத்த டயர்டா போயிருது. அடுத்த நாள் எதுவுமே செய்ய முடியல. ரோஸ்டட் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். மணி கரெக்டாக இப்போ எத்தனை மணினா 1:45 2 மணி ஆகும் போதுங்க. இப்போதான் பில்லு ஒன்று போட்டுட்டு 20 ரூபா வருது ரோஸ்டடு. இதுதான் போட்டிருக்கிறேன் நம்ம. இந்த இருக்குல்ல, இதுதான் ரோஸ்டடு. இப்போ இதான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் சாப்பாடு. ரொம்ப ரொம்ப இதாகிடுச்சு இன்னைக்கு. ரொம்ப டயர்டாக போய் காலையிலேருந்து ஒரு வேலை கூட இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. இப்போ தான் காரெல்லாம் கழுவி முடிச்சு எல்லா வேலையும் முடிஞ்சு காரை போய் எடுத்துகிட்டு போய் இஸ்திரால போய் ஓனர்கிட்ட காட்டினேன். ஓனர் பார்த்துட்டு சூப்பராக இருக்கு, புது கார் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். காட்டிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே வந்த சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு ரூமுக்கு போய் சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப டயர்டாயிடுச்சு. சாப்பிடலன்னா இன்னைக்கு எப்பயும் தாக்கு பிடிச்சிட்டு எப்போதும் இந்த மாதிரி இருக்காது நம்மளுக்கு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு போயிட்டு போய் சாப்பிடலாம். ரோஸ்டட் வாங்கிட்டு வந்துட்டேன் சாப்பிட்றதுக்காக. காலையில சாப்பிட்றேன், பசியில் இருந்தேன். நான் நிறையவே ஹமூஸ்லாம் கேட்டேன்னா ஹமூஸு, தூம், கார்லிக் சட்னி இதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த கடையில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு. எனக்கு அதிகமாக ப்ரோஸ்டட் சாப்பிட்றதில்ல, ஹீட்டாக இருக்கனால இது கேஎஃப்சி மாதிரி போட்டனால சாப்பிட்றதில்ல. நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இது சூப்பராகவே இருக்கு. இங்கே ஹம்மூஸ்லாம் மேக்ஸிமம் நிறைய கடையில் கொடுக்கவே மாட்டாங்க. இங்கே ஹம்மூஸ்லாம் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் பெரிய ஆச்சரியம். நான் அவங்கள்ட்ட கேட்டேன் ஹம்மூஸ் எவ்வளோன்னு கேட்டேன். உங்களுக்கு இது வாங்கும்போது உங்களுக்கு இதோட வரும் அப்படின்னு சொன்னா நான் தான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன் கடைக்காரன்ட்ட. இப்போ எல்லாமே ஹம்மூஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி சவுதியிலனா ஹம்மூஸ்லாம் சும்மா கொடுத்தாங்க. இப்போ ஹம்மூஸ்க்கெல்லாம் 10 ரூபான்னு ஒரு காசு போட்டு விற்கிறாங்க. அல்பைக்லேயே எல்லாமே இப்போ காசு ஆக்கிட்டாங்க. ஒவ்வொரு கடையிலையுமே இப்போ ப்ரோஸ்டர் வாங்கினாவே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு. முதல்லலாம் 12 ரூபா 10 ரூபாய்க்கு அல்பைக்கில் வித்ததுன்னு நான் சாப்பிட்டுருக்கிறேன் 10-9 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவ், விலைவாசிலாம் அதிகமாக போயிடுச்சு. இந்த ஊர்லேயும் வேட்டெல்லாம் போட்டு நார்மலாக நம்மளால சாப்பிட முடியல. அதனால நான் இதை சாப்பிட்றதே இல்லை. நல்லா தான் இருக்கு. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. கோழி எல்லாமே இந்த கடையில் நல்லாவே இருக்கு. நான் 20 ரூபா ஆனால் வந்துச்சு, பரவாயில்ல. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கு.